பாருங்க, ஒரு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் பாருங்க. அங்கேயும் ராமசாமி நாயக்கன், அங்கேயும் ராமசாமி நாயக்கன். பாருங்க, தமிழர்களுக்கு எப்படி கட்டமைக்காங்க பார்த்தீங்களா? போலி போராளி ராமசாமி நாயக்கன் எல்லா இடத்துலையும் இருக்கிறான். என்ன செய்யறது பாருங்க. பாருங்க மக்களே, எங்கே பார்த்தாலும் வடுகரின் தந்தை ராமசாமி நாயக்கன் தான். வந்தவாசி நகராட்சி தந்தை பெரியார் மாளிகை. தமிழர்களுக்கு வந்தவனும் வந்தேரியும் தான் தந்தையாக இருக்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் இந்த கதை தான். வடுகரின் தந்தை அவ்வளோ இனவரி, வடுக இனவரியில் எல்லா பேரையும் தமிழர்களோட பேர் எங்கேயுமே கிடையாது. மாற்றி வந்து ராமசாமி நாயக்கன் தான் தமிழர்களுக்கு தந்தைன்னு வச்சுருக்கானுங்க. பாருங்கள், நான் எங்கே பார்த்தாலும் அதான் இருக்குது. கன்னியாகுமரியில் இருந்துட்டு சென்னை வரைக்கும், அப்புறம் அங்கே தஞ்சாவூரில் இருந்துட்டு அங்கே எந்த பக்கம் போனீங்கன்னாக்கா வந்து கோயம்புத்தூர், எல்லா இடத்துலையும் இதுதான். தமிழர்களுக்கு வரலாறே கிடையாது, யாரும் கிடையாது. தந்தை பெரிய ராமசாமி நாயக்கர் தான் வடுகர்களின் தந்தை. நம்ம தமிழர்களுக்கு வந்து தந்தையாக இருக்கிறாரு. என்ன சொல்கிறேனே தெரியல. ஏதோ ஒரு இன அழிப்பு தான் இது. தமிழர்களோட இன அழிப்பு. தமிழர்களை நாசப்படுத்திட்டாங்க. நாசப்படுத்தி வடுகர்கள் வந்து ஆட்சியை கைப்பற்றி எதுக்கும் வடுகரின் தந்தை பேர் வச்சுக்கிறாங்க.